ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஒரு சில முன்னணி ஆன்லைன் நியூஸ் போர்ட்டல்களில் வெளியான அரசு ஊழியர்களுடைய ஓய்வு பெறும் வயதை மீண்டும் உயர்த்த அரசாங்கம் ஒரு அதிரடியாக முடிவெடுத்திருக்கிறதாக அந்த ஆன்லைன் நியூஸ் போர்ட்டலில் வெளியான தகவல் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது என்ன தகவல் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சேன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது ஜி நியூஸ் தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்லைன் நியூஸ் போர்ட்டல் மற்றும் ஏசியா நெட் நியூஸ் தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு ஆன்லைன் போர்ட்டல்களையும் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் தான் இது. அதாவது மத்திய அரசு எடுத்த அதிரடி முடிவு, ஓய்வு பெறும் வயது 65ஆக உயர்வு அப்படின்ற மாதிரியான தலைப்பில் இந்த நியூஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயதை அதிகாரப்பூர்வமாக 60லிருந்து 65ஆக உயர்த்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் இது குறித்து மிகப்பெரிய ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாகவும் இந்த செய்தியில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் மத்திய அரசு ஊழியர்களுடைய நிபுணத்துவத்தை அனைத்து துறைகளிலும் பயன்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு முடிவெடுக்கிறதா சொல்லப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் அரசு வேலைக்காக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுப்பதாகவும் இருக்கும். அதாவது அரசு தேர்வுகள் மற்றும் தேர்வு இல்லாமல் நேரடி பணி நியமனங்கள் மூலம் மேற்கொள்ளப்படும் அனைத்து வேலைகளும் வந்து இதனால் குறையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் இளம் வயதினர் அரசு வேலை அப்படின்ற கனவை விட்டுட்டு வேற வேற தொழில்கள் நாடி செல்லக்கூடிய சூழல் உருவாகலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்குது. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, மத்திய அரசு ஓய்வு பெறும் வயதை நீட்டிக்கிறதுக்கு சில காரணங்களும் சுட்டிக்காட்டப்படுகின்றன. அதாவது 60 வயதுக்கும் மேற்பட்டவர்களிடம் இருக்கக்கூடிய அனுபவம், பொறுமை, சரியான முடிவெடுக்கும் திறன் அரசு துறைகளுக்கு அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது என அரசாங்கம் நம்புவதாகவும், மூத்த ஊழியர்கள் பல வருட அனுபவத்தையும் கல்வி திறனையும் கொண்டு வேலையில் எளிதாக முடிவெடுப்பார்கள். இது ஜூனியர்களுக்கு வழிகாட்டவும் சுமூகமான அறிவு பரிமாற்றத்தை உறுதி செய்யவும் உதவும் அப்படின்ற மாதிரியும், அதிலும் குறிப்பாக சுகாதாரம், கல்வி மற்றும் பொது நிர்வாகம் போன்ற முக்கியமான துறைகளுக்கு அனுபவம் வாய்ந்த ஊழியர்கள் தேவைப்படுகிறார்கள். இதனை கருத்தில் கொண்டே மத்திய அரசு இந்த முடிவை எடுக்க உள்ளதாகவும், மேலும் இனிவரும் காலங்களில் ஆண்டுதோறும் ஓய்வு பெறுபவர்களுடைய எண்ணிக்கை பன்மடங்கு அதிகரிக்கும் என உத்தேசிக்கப்பட்டுள்ளதால இதனால் அவர்களுக்கான ஓய்வூதிய பலன்களை ஒரே நேரத்தில் கொடுக்க வேண்டிய இக்கட்டான சூழ்நிலைக்கு மத்திய அரசு தள்ளப்படும். அந்த சுமையை குறைக்கவும் ஓய்வு பெறுபவர்களின் வயதை அதிகரிக்க மத்திய அரசு ஆலோசித்து வரதா செய்திகள் வெளியாக இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆட்சி ஏற்பதாக புதிதான ரெக்குயர்மெண்ட் தொடர்பாகவும் எழுதியிருக்காங்க. அதாவது ஓய்வூதியங்களை 5 ஆண்டுகள் தாமதப்படுத்துவது ஆட்சியேற்பு இயக்கங்களை திட்டமிடவும் பணியாளர் தேவைகளை திறம்பட நிவர்த்தி செய்யவும் அரசாங்கத்திற்கு அதிக நேரத்தை அளிக்கிறது. அரசு ஊழியர்களை பொறுத்தவரை மத்திய அரசு இந்த முடிவை எடுத்தால் டபுள் ஜாக்பாட் தான் அப்படின்ற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒருவேளை உண்மையிலேயே இந்த ஓய்வு வயதை நீட்டிச்சாங்க அப்படின்னா அரசு ஊழியர்களுக்கு ஒரு ஜாக்பாட்டான அறிவிப்பு தான். ஏன்னா பணிக்காலம் நீட்டிக்கப்படுவதுடன் ஓய்வூதிய பலன்களும் கூடுதலாக கிடைக்கும். இதனால் சம்பளத்துடன் ஓய்வூதியமும் அதிகமாக வரும். இதனாலேயே மத்திய அரசு எடுக்கப் போகும் இந்த முடிவு டபுள் ஜாக்பாட் என்ற மகிழ்ச்சியில் மத்திய அரசு ஊழியர் உள்ளனர் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியானது நான் ஏற்கனவே சொன்ன அந்த இரண்டு ஜி நியூஸ் தமிழ் மற்றும் ஏசியா நெட் நியூஸ் தமிழ் அப்படின்ற இரண்டு ஆன்லைன் தளங்களையும் வந்திருக்குது. அதிலும் ஒரு இதில் வந்துட்டு 62 ஏசியா நெட் நியூஸில் 62 வயதாக அதிகரிக்க போகிறதாகவும், இது இந்த ஜி நியூஸ் தமிழில் 65 வயதாக அதிகரிக்க போகிறதாகவும் வந்து இந்த செய்திகள் வெளியாக இருக்குது. ஆனால் இது தொடர்பாக அரசாங்கத்திலிருந்து எந்த விதமான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் தற்போது வரைக்கும் வரல. அப்படி ஏதாவது அப்டேட் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட அடுத்த வீடியோக்களை அப்டேட் பண்ணுவோம். ஆனால் என்னுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக 60லேருந்து 65 உயர்த்ததற்கான பாசிபிலிட்டிஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களில் அதிகபட்சமாக வந்துட்டு இந்த நீதிபதிகளுக்கு, அதிலும் குறிப்பாக 62, ஒரு சில பதவிகளில் 62 வரைக்கும் தான் வந்துட்டு அதிகபட்ச ஓய்வு வயது அப்படின்றது இருக்குது. அதனால் 65 வரைக்கும் உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இல்லவே இல்லை அப்படின்றதான் எங்களுடைய கருத்து. ஸோ இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.